என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் குபேர அமாவாசை அன்று இந்த ஒரு பொருளை தவறாமல் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்து பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா கடன் பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வம் பெருக ஆரம்பிக்கும். சரிங்க, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படின்னா மார்கழி மாதம் பொதுவாகவே இறைவனுக்கு உரிய மாதம். அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமையில புது வருடத்துல தொடக்கத்திலேயே வரக்கூடிய அமாவாசை வியாழக்கிழமை அன்று வருவது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா வியாழக்கிழமை அப்படின்னாலே அது பொதுவாக தட்சிணாமூர்த்தி, அதாவது குரு பகவானுக்கும் சரி குபேரருக்கும் ரொம்பவே உகந்த ஒரு நாள். அதனாலதான் இந்த அமாவாசையை நம்ம குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சேர்ந்து மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் அனுமன் ஆஞ்சநேய பெருமான் அவதரித்தார். அதனால இந்த அனைத்து சக்திகளும் ஒன்று சேரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நம்ம செய்யற ஒரு சின்ன பூஜையா இருக்கட்டும், வழிபாடா இருக்கட்டும், நம்ம தரிசனம் செய்யறதா இருக்கட்டும், கோவில்கள்ல போயிட்டு இது அத்தனையுமே உகந்த ஒரு பலனை நமக்கு நிச்சயம் கொடுக்கும். பொதுவாகவே நம்ம எந்த ஒரு வழிபாடு, பூஜை, பரிகாரம் செய்யறதா இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமியில செய்யறது இரட்டிப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். நாளைய நாள்ல நீங்க குலதெய்வத்தை வழிபடுறது, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்னால ஆஞ்சநேயரை வழிபடுறது, இது எல்லாமே நீங்க செய்து பாருங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக நிச்சயமாக இது அமையும். நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை நீங்க வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபடுங்க. நீங்க காலையில பூஜை செய்தாலும் சரி, இல்ல மாலை நேரத்துல செய்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரமாவது பூஜை அறையில வைத்து வழிபட்ட பின் நீங்க எடுத்துக்கலாம். கிழமையில குபேரருடைய நாள்ல நம்ம மகாலட்சுமி வச்சு குபேரரை வழிபாடு செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பண கஷ்டங்களும் பண பிரச்சனைகளும் பொதுவாகவே நீங்கும். அதனால எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனைகளாக இருக்கட்டும், நாங்கள் என்னதான் சம்பாதித்தாலும் உழைத்தாலும் ஆனால் அந்த பணம் விரயமாகிட்டே இருக்கு, இந்த மாதிரி என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட வழிபட உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மாற ஆரம்பிக்கும். அதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம், உணரலாம். நீங்கள் இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சர்க்கரை வாங்கிக்கலாம். ஒரு கொஞ்சமாக நீங்கள் வாங்கினா கூட போதும். கல்கண்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கல் உப்பு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி இந்த 3 பொருளும் வைக்கணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. உங்களால் முடிந்த எந்த பொருள் வாங்க முடியுமோ அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்க, வீட்டுடைய பூஜை அறையில் வைத்து ஒரு அரை மணி நேரம் வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே இருக்கட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை குரு பகவானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும். கொண்ட கடலையை கூட நீங்கள் வாங்கி ஊற வைத்து கொண்ட கடலை மாலை கட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், கோவிலில் சென்று போய் நீங்கள் குரு பகவானுக்கு நீங்கள் சாத்திக்கலாம். அதோட அனுமன் ஜெயந்தி வர்றதுனால வெற்றிலை வாங்கி அந்த வெற்றிலையை கோர்த்து நீங்கள் மாலையாக கட்டி கூட நீங்கள் அனுமனுக்கு நாளைக்கு சாட்சிக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை நாளைக்கு செய்யுங்க. ஏன்னா வந்து ரொம்பவே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதனால் இந்த நாளை யாரும் தவற விடாமல் உங்களால் முடிந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. அமாவாசை அன்று கல் உப்பு பரிகாரம் மூட்டை அந்த வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. எல்லாருமே கோவிலுக்கு சென்று நம்ம வந்து இறைவனை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் தாராளமாக செல்லுங்க. அதே மாதிரி நாளைக்கு ஆஞ்சநேய ஜெயந்தினால ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கும் சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.